ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொல்லிமலையில் தான் இருக்கோம். கொல்லிமலைனாவே நமக்கு ஞாபகம் வரும் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மளிகை ஐட்டம் தாங்க. அதில் இன்றைக்கி பார்க்க பார்த்தீங்கன்னாக்கா மிளகுங்க. மிளகு பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஆஸ் யூஷுவலாக பார்த்ததோட பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் யூஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காரம் ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா தெரியுது நமக்கு கொல்லிமலை மிளகு எவ்வளோ தரமானதுனுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயங்க. வெந்தயம் பார்த்தீங்கன்னாவும் தெரியுது அதே போல் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது. இதில் எஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யூஸ் பண்ணதில் தேன் தாங்க. நம்ம எவ்வளோ இடத்துல தேன் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே கிடைக்கக்கூடிய தேனை யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஸோ இதுதான் ஒரிஜினல் தேன், இப்படி தான் இருக்கும் போல் இருக்குன்ற மாதிரி இருந்ததுங்க. அந்த அளவுக்கு நல்லா தரமாக இருந்தது. அடுத்த மாதிரி பார்த்திங்கனாக்கா நம்ம கொல்லிமலையில் சோளக்காடுன்ற இடத்துல தாங்க இதை பார்த்துட்ருக்கோம். இந்த சோளக்காடு தான் மிகப்பெரிய சந்தையாக கருதப்படுதுங்க நம்ம கொல்லிமலையில். இங்கே நமக்கு தேவையான கொல்லிமலை செட்டு அப்படின்றது கிடைக்குது. இங்கே ரொம்ப ப தரமாக இருந்தது. நம்ம ஒரு செட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா மிளகுங்க. நம்ம ஆஸ் யூஸ்வலாக யூஸ் பண்ணுறத விட இந்த மிளகு ரொம்ப பெருசாகவும் காரத்தன்மை ரொம்ப அதிகமாகவும் இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கடுகுங்க. கடுகு அங்கே அதிகப்படியாக விளையுது. அந்த கடுகு சைஸே பார்த்திங்கனாக்கா ரொம்ப பெருசாகவும் இருந்தது. வெந்தயம் அதே போல் இன்னொன்று மிகப்பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரகங்க. நம்ம சீரகம் நம்ம மாமூலாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற சீரகம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கு அதில் குச்சோட எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் சீரகங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா சோம்பு தாங்க. ஸோ இந்த மாதிரி கொல்லிமலைக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி தரமான முதல் தரமான பொருளை வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.